வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க பிளான் பண்ண மாதிரி எல்லாமே ஒரு பக்கம் நல்லாவே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்க பிளான் பண்ணதை தாண்டி இன்னும் பிரச்சனையெல்லாம் நிறைய வர இருக்கு. அதெல்லாம் எப்படி அவங்க தடுத்து நிறுத்த போறாங்க, அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா எப்படியாவது கார்த்தியை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் இருக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் கார்த்திக்கு எதிராக இன்னும் சூழ்ச்சிமம் நிறையவே நடந்துட்டு இருக்கு. கார்த்தி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, கார்த்தி இந்த வீட்டுக்கு வந்தால் மொத்தமாக நம்மளோட மதிப்புங்க குறைஞ்சிரும், நம்ம எப்படியாவது கார்த்திக் அப்படியே சும்மா உஸ்பேத்தி உஸ்பேத்தி இன்னும் கொஞ்சம் அவனை திமிரு அதிகரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி ஒரு பக்கம் முயற்சி பண்ணிருக்காங்க. இந்த கேடு கெட்டவளோட வேலை எதுக்குடா இவளுக்கு இந்த வேலை, ஏன் இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் ஒரு பக்கம் நான் அப்படி தான் பண்ணுவேன், என் இஷ்டம் இஷ்டம் போல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் திமிரோடையும் ஆடுறாங்க. இவங்க கிட்ட பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதனால இவங்களோட கான்செப்டை விட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தபடியாக தான் நம்ம யோசிச்சாகணும். அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் குப்பாளின்னு இருக்காரு. வாரு ரசா வாரு, நீ செஞ்சதுக்கான சரியான தண்டனை தான் இது, குப்பை வாரு, அப்போதான் உனக்கு புத்தி வரும். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எந்த அளவுக்கு நீ சீன் மேலே சீன் போட்டு ஆட்டத்து மேலே ஆட்டம் போட்டு வந்த, இப்போ பார்த்தியா லாஸ்ட்டில் குப்பை வர்ற நிலைமை வந்துட்டா. நீ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு குப்பை வாரிட்டு அடடடடா அதை பார்க்கும் போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஏய் நீ எப்படி வந்த, உனக்கு எப்படி தெரியும், நான் ஆல்ரெடி நாகக்கிட்ட வந்து எல்லாம் பேசியாச்சு, அது மட்டும் இல்லாமல் நேற்று நானே டைரெக்டாக இருந்து எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சும்மா விட மாட்டேன் இலக்கியா, சும்மா விட மாட்டேன், நான் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருந்துடாத, கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் அவனை திருப்பி அடிப்பேன், நீ பண்ணதுக்கான எல்லா தண்டனையும் நீ கண்டிப்பாக வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்ன சஸ்கே பயப்படுத்துறீங்களா, நான் பயந்துட்டேன் சஸ்கே, இனிமேல் நான் உங்கள் பேச்சுக்கே வரமாட்டேன், எனக்கு வேற பயத்தில் அழுகழுகே வருது, நான் வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க நம்ம இலக்கியா. ஓஹோ எந்த அளவுக்கு அழகிறனா பார்த்துக்கோ, ஏன் இந்த அளவுக்கு திமிரு தெனாட்டு அங்காரம் எல்லாம் உனக்கு ஆகிட்டு இருக்கு. இந்த பார் எஸ்எஸ்கே, கௌதம் உன்னோட பையன்தான், இப்போ அந்த உண்மையை நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தை நான் போய் தாட்சாயணி கிட்ட இப்போ சொல்ல போகிறேன். கௌதம் உன்னோட பையன், ரேவதி உன்னோட முன்னாள் காதலி, முன்னாள் எக்ஸ் அப்படின்ற விஷயத்த சொன்னா வச்சுக்கோ, நீ ஜெயிலேருந்து வரவேணாம் தேவையில்ல, ஆல்ரெடி வந்து அவளே உன்னை தீர்த்து கட்டு போயிடுவா. வாழ்க்கையில நீ எந்திரிக்காத மாதிரி உன்னை அடி அடி அடின்னு அடித்து ஒரே அடியே உன்னை செஞ்சு விட்டுருவா. தாட்சாயணி கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டா, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதான், என்ன மன்னிச்சிரு இல்லைக்கா, நான் பேசுனது எல்லாமே தப்பு தான், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் சொல்றது, அடக்கம் அமரல் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் சொல்லிட்டு எந்த அளவுக்கு நாம நம்மளோட விஷயத்துல கரெக்டாக இருந்தோம்னா மற்றவங்ககிட்டயும் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் வார்த்தையிலும் சரி செயல்லையும் சரி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பொறுமையோடையும் நமக்கு எல்லாமே தெரியுன்ற ஆணவத்தோடையும் இல்லாமல் கரெக்டான ஒரு இதில் இருந்தால் நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துல வெற்றி பெறலாம். அதை விட்டுட்டு இந்த திமிரு பிடிச்ச அந்த எஸ்எஸ்கே இருக்கிறானே எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவன் கம்பெனியில் இருக்கிற கொட்டேஷன் எல்லாம் ஆட்டையா போட்டு அதை வச்சு முன்னேறி வரணும்னு நினைக்கிறான் பார்த்தியா, அவன் என்னைக்கும் முன்னேற மாட்டான். எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தில் ஆடுறவன் என்றைக்குமே ஜெயிக்க மாட்டான். அந்த மாதிரி தான் நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் ஆணவத்தில் ஆடினு இருக்காங்க. எல்லா விஷயம் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு அப்படியே சும்மா எல்லாம் பக்குவமாக எப்படி நடந்துக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக நடந்துக்கிறாங்க நம்ம இலக்கியா. இதை பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. பரவாயில்லையடா, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்குவம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். சரி இருக்கட்டும், நல்லதே நினைக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுங்க, அதனால எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற லெவலில் கௌதம் இருந்துன்னு அவரும் கொஞ்சம் நேரம் இருந்து வராரு உள்ள. என்ன எஸ்எஸ்கே சௌரியமா எப்படி இருக்கு? அப்படியே மாமியார் வீடெல்லாம் நல்லா சௌரியமா இருக்கா? வேலை வேலைக்கு சாப்பாடு வந்துடுதா? என்ன குப்பையெல்லாம் ஆள்றேன்னு கேள்விப்பட்டேன், என்ன புதுசாக இந்த வேலையெல்லாம் இறங்கிட்டு இருக்கேன், பரவாயில்லையே, தூய்மை பணியாளர் ஓகே தான். உன்ன மாதிரி திமிரு பிடிச்சவங்களாம் இந்த மாதிரி நாட்டை சுத்தம் பண்ணாதான் நாட்டுக்கு ஒரு நல்ல சுத்திகரிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உன்னை இப்படியெல்லாம் விட்டுக்கூடாது, இன்னும் எதனா வேற லெவலில் ஒரு பக்கம் தரமான சம்பவம் ஒன்று அப்படியே சும்மா வேலை வாங்கணும். ஏன்னா ஒருத்தரை நீ எந்த அளவுக்கு இழிவாக பேசுகிற, அப்படியே சும்மா வேலை செஞ்சுக்கிறான், ஐயோ ஐயோ வேலை செய்றியா, ஓகே ஓகே நான்லாம் போலீஸ்வரர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் ஆணவம் திமிரு எல்லாத்தையும் அடக்கணும். அந்த மாதிரி ஒன்று அப்படியே சும்மா பெண்டை நிமிற மாதிரி வேலை வாங்கினே இருக்கும். விவசாயம் செய்யணும், விவசாயத்தில் அப்படியே சும்மா உன்னை இறக்கி செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காரு நம்ம கௌதம் ஒரு பக்கம். இது கேட்கறதுக்கு அப்படியே எஸ்எஸ்கே கடுப்பாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, தலையெழுத்து ஏன் நேரம் நான் கேட்டு தான் ஆகணும்னு கேட்டுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம கார்த்தி வந்து எங்கே போகிறது என்ன பண்ணுறது நாதி இல்லாமல் ஊடு இல்லாமல் நடு தெருவில் நின்று இருக்காரு. சரி கோயிலை பார்த்து கோயிலை போய் தஞ்சம் அடையலாமான்னு சொல்லிட்டு கோயிலுக்கும் போகிறாரு. ஆனால் எந்த இடத்துலையுமே தஞ்சம் அடைய முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த குழப்பம் நீடிக்குமா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு என்னவா இருக்கும்? இதுக்கெல்லாம் தீர்வு ஒரே ஒரு விஷயம் தாங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் இப்போதைக்கு போயின்னு இருக்காங்க. பாப்போம் என்னென்ன பண்ண போறாங்க, எது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் பெரியவங்க சொல்லுங்க. அதனால நல்லதே நினைச்சு நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலப்போக்கில் ஒரு பக்கம் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் அஞ்சலி எதுன்னு சூழ்ச்சமத்தை ஆரம்பிச்சுட்டா. இப்படியே விடக்கூடாது, எப்படி இவ சந்தோஷமா இருக்கலாம், இவ சந்தோஷத்தை நம்ம கெடுத்தே ஆகணும். ஆணவத்தில் யாருன்னு இருக்க ஏ இலக்கியா, உன்னை கூடிய சீக்கிரம் கூடிய இதில் உனக்கு அடி மேலே அடி உளுந்தே தீரும். ஏதோ நீ இப்போ வெற்றி பெற்றுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்க. ஆனால் இது எப்பவுமே நிச்சயம் இல்லை. நிச்சயம் இல்லாத வாழ்க்கையிலே இது சும்மா ஒரு ஆரம்பம் தான். இந்த ஆரம்பத்தில் நாங்கள் வேணால் தோத்துக்கலாம், ஆனால் முடிவில் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். என்றைக்குமே எங்களோட சொத்தை நீங்கள் திருட முடியாது. அனாதை இது ஆளுங்க நீங்கள் வந்து எங்கள் சொத்தை ஆட்டை போட வரீங்களா? எவ்வளோ திமிருக்கணும், எவ்வளோ அகங்காரங்கணும், திருட்டு நாய்ங்களா அப்படி இப்படி சொல்லிட்டு வார்த்தையால் ஒரு பக்கம் கொப்பளிக்கிறாங்க. என்னடா இது இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க, இவங்களை என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பம் இருந்தாலும் சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையை ஒரு பக்கம் மேலும் மேலும் நம்ம வளர்த்துக்கிட்டு போகிறோம்ல அந்த அளவுக்கு பிரச்சனை ஒரு பக்கம் குறையும்னு சொல்லிட்டு நாம நம்பிட்டு இருக்கோம். அது போல் நடக்குமா நடக்காதா அப்படின்ற விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.